ஜெய் பகவதி. கோட்டை bagavathi பீடம் bagavathi அன்னையின் பரிபூரண அனுகிரகம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு அற்புத பதிவு akshaya tritiya பற்றி நம்ம சொல்கிறோம். akshaya tritiya பற்றி நம்மளுடைய முன்னோர்கள் பெரியோர்கள்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் அதை பற்றி ஆராய்ச்சி பண்ணி நிறையா சொல்லியிருக்கா. அதில் ஒரு சில விஷயங்கள் வந்து நமக்கு தெரியாத அபூர்வமான விஷயங்களை, அரிய தகவல்களை இன்றைக்கி நாம் தெரிஞ்சுண்டு அதற்கு தகுந்தால் போல் நம்ம இந்த akshaya tritiya அன்னைக்கு நம்ம விசேஷமாக விரதம் இருந்து வழிபடுவது மிகவும் சிறப்பானது. இதெல்லாம் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் எளிமையான பரிகாரங்கள். அதை நம்ம செய்கிறோம் அப்படின்னாவே நமக்கு ஒரு மகாலட்சுமியினுடைய பரிபூர்ண அனுகிரகம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த akshaya tritiya அப்படின்னு எடுத்துட்டாவே அதனுடைய முக்கியத்துவம் அப்படின்றது பல விஷயங்கள் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா பவிஷ்யோத்தார புராணம்னு சொல்கிறது, அதில் பற்றி இந்த akshaya tritiya பற்றி நிறைய விஷயங்களை வந்து நிறைய சொல்லியிருக்கா. இந்த நாளில் பார்த்தீங்கன்னா ஒரு குண்டுமணி நாச்சும் பவுன் வாங்கணும் அப்படின்றது நம்மளுடைய முன்னோர்கள் வச்சது. ஏன்னா இப்போ இருக்கிற பொக்கிஷங்கள் அப்படின்னு சொல்கிறது பார்த்தீங்கன்னா எல்லா பொருளும் உயர்ந்ததாக இருந்தால் கூட அதில் ஒரு பவுனுக்கு அப்படின்றது ஒரு தனி மதிப்பு உண்டு. அப்போ அந்த உயரிய ஆபரணம்னு சொல்லக்கூடிய அந்த பவுனை வந்து ஒரு குண்டுமணியாவது வாங்கி வச்சோம் அப்படின்னாவே அது எப்படி நமக்கு வந்து முக்கியமானதோ, மேலே ரொம்ப அதிக மதிப்பு உள்ளதோ, அதுபோல் நம்மளுடைய வாழ்க்கையை நல்ல ஒரு மதிப்போடு இருக்கக்கூடிய இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அது போல் ஒரு நல்ல பொண்ணும் பொருளும் சேரும், நம்மளுடைய வாழ்க்கைக்கு ஒரு முன்னேற்றத்துக்கு ஒரு வழியாக இருக்கும் அப்படின்றதுக்காக நம்மளுடைய முன்னோர்கள் ஒரு பொருள் வாங்கணும், அப்படி வாங்கும்போது பொண்ணாக வாங்கினா நல்லது அப்படின்றதுக்காக வச்சா. அதில் அது மட்டும் கிடையாது, இந்த தங்கம் வாங்குகிறோம் அப்படின்னு கிடைச்சா சில பேர் வாங்குறதுக்கு முடியும், சில பேர் முடியாதவா நிறைய பேர் இருக்கா. அப்படின்னும் போது ஒரு வெள்ளி நாச்சம் வாங்கலாம். அது வாங்குறது ரொம்ப சிறப்பானது. நம்மளுடைய கையில் உள்ளது எந்த ஒரு பொருளோ எந்த ஒரு உலோகமாக இருந்தாலும் அந்த நாளில் வாங்குறது அபிவிருத்தி ஆகும் அப்படிங்கிறது ஒரு சாஸ்திரம். அதே போல் பார்த்தீங்கன்னா விநாயகர், இந்த விநாயகருக்கு மகாபாரதத்தில் வியாசர் வந்து இந்த போதித்த ஒரு அற்புதமான நாள் தான் இந்த akshaya tritiya. இந்த கிருதாயுகம் அப்படின்னு சொல்லக்கூடிய யுகங்கள் 4 யுகத்தில் இப்போ நடக்கிறது நம்ம வந்து கலியுகம் நடந்துட்டுருக்கு. இந்த கிருதாயுகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கங்காதேவி முதல் முதல்ல இந்த பூமியை வந்து தொட்டது இந்த நாள் அப்படின்றது ஒரு சாஸ்திரங்கள் சொல்லக்கூடியது. அதனால்தான் எந்த ஒரு இதாக இருந்தாலும், ஒரு தோஷ நிவர்த்தியாக இருந்தாலும் போய் கங்காஸ்தானம் பண்ணிட்டியா, தலைமொழிகிட்டியா அப்படின்னு கேட்போம். ஒரு எந்த நல்ல விஷயமா இருந்தாலும் கெட்ட விஷயமா இருந்தாலும் போய் நம்ம வந்து ஜலத்தை போய் நம்ம குளிச்சிடணும் நதியிலையோ குளத்துலையோ அப்படின்றதுக்காக ஒரு இது வச்சாங்க. தான் ஒரு புனித நதி அப்படின்னு சொல்கிறது. எந்த ஒரு விசேஷ வைபவங்களில் போயிட்டு நம்ம கோயில் குளத்துக்கு போகிறதா இருந்தாலும் சரி, நம்ம நடக்கக்கூடிய எந்த ஒரு தோஷ நிவர்த்திக்காக இருந்தாலும் கோவிலில் போய் இருக்கக்கூடிய குளத்தில் குளிக்கிறதோ, இங்கே இருக்கக்கூடிய நதி ஓடக்கூடிய இடத்துல குளிக்கிறதோ அப்படின்றது ஒரு சாஸ்திரங்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வனவாச காலத்தில் பார்த்தீங்கன்னா பஞ்சபாண்டவா வந்து வனவாசம் காட்டில் இருக்கும்போது ரொம்ப பசியாக ரொம்ப இருந்தாலும், நமக்கே இது மாதிரி இருக்கே, முனிவரெல்லாம் தபஸ்வியெல்லாம் எவ்வளோ இதெல்லாம் காட்டில் இருப்பாளே, அவளுக்கெல்லாம் எப்படி உணவு கொடுக்கறது அப்படின்றதுக்காக திரௌபதி என்ன பண்ணாலாம், பிரார்த்தனை பண்ணி சூரிய பகவான்கிட்டந்து அக்ஷய பாத்திரம், அதுதான் நம்ம அக்ஷய திருதின்னு சொல்லுவோம். அக்ஷய பாத்திரம் வாங்கி அது அல்ல அல்ல குறையக்கூடிய இது. அதனால் அந்த அக்ஷய பாத்திரத்தை வாங்கி அதில் அந்த ஆகாரத்தை நம்ம என்ன நினைக்கிறோமோ அந்த ஆகாரமோ அந்த நமக்கு தேவையான விஷயங்களை எல்லாமே அதை கொடுக்கக்கூடியது. அதை வந்து வரம் வாங்கி பெற்றதாக சாஸ்திரங்கள் சொல்கிறது. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா இந்த நாளில் ஐஸ்வர்ய லட்சுமி, தானிய லட்சுமி அவதாரம் எடுத்த நாள். மகாசக்தியாக இருந்த அம்பாள் வந்து இந்த நாளில் வந்து ஐஸ்வர்ய லட்சுமியாகவும் தானிய லட்சுமியாகவும் இருந்தது. ஐஸ்வர்யம் அப்படின்னாவே நமக்கு அஷ்ட ஐஸ்வர்யம்னு சொல்லுவோம். 8 விதமான லட்சுமி அனுகிரகம் கொடுக்கக்கூடிய லட்சுமி. அதே போல் தானியம் அப்படின்னா நம்ம இந்த உலோகத்தில் நம்ம உயிரோடு இருக்கிறோம் அப்படின்னா அதுக்கு முக்கியமானது எல்லாமே தேவையாக இருந்தாலும் நமக்கு உணவு. அந்த தானியத்தை கொடுக்கக்கூடிய லட்சுமியாக அவதரித்த நாள் இன்னைக்கு அந்த அந்த akshaya tritiya அன்னைக்கு. குபேரன் வந்து நிதி கலசம் வந்து பெற்றதாக சாஸ்திரம் சொல்கிறது. இப்போ நிதி கலசம் அப்படின்றது பொன் பொருள், அது எல்லாமே அதில் வந்து அதில் தான் அல்ல குறையாத எல்லாருக்கும் கொடுக்கறது தான். அதனால் அந்த நிதி கலசம் வந்து அன்னைக்கு தான் வந்து தபம் வாங்கி அதை பெற்றதாக சாஸ்திரங்கள் சொல்கிறது. அதே போல் சிவபெருமான் காசியில் பார்த்தீங்கன்னா அன்னபூரணி கிட்ட பிட்சாடராக இருந்து பகதி பிக்ஷாந்தேகி அப்படின்னு சொல்லி பிக்ஷை எடுத்தாராம் அன்னபூரணி கிட்ட. அதனால் அன்னைக்கு நம்ம அதை நம்ம விரதமாக இருந்து அன்னைக்கு நம்ம தானங்கள் பண்ணுறது ரொம்ப விசேஷமானது. அது மட்டும் இல்லாமல் இந்த அன்னபூரணி அவதரித்த நாள், ஏன்னா இன்னைக்கு லோகத்தில் நம்ம முக்கியமானது ஆகாரம், உணவு. அந்த உணவுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவள் அன்னலட்சுமி. அந்த அன்னபூரணி அவதரித்த நாள் இந்த akshaya tritiya நாள். அதே போல பராசக்தியினுடைய அம்சமாக இருக்கக்கூடிய சாகம்பரி அப்படின்ற ஒரு தேவி, இவன் இந்த உலகத்துல முதல் முதல்ல இந்த கலியுகத்துல முதல் முதல்ல இந்த காய்கறிகள், மூலிகைகள், எல்லாமே வந்து மிருகங்கள் சாப்பிட்றதுலேருந்து இந்த மனுஷால் சாப்பிட்றதுலேருந்து இந்த முக்கியமான ஒரு பொக்கிஷமான மூலிகைகள், அதே போல் நம்ம ஆகாரத்துக்கு உண்டான காய்கறிகள் அனைத்துமே உற்பத்தி செய்த நாள் இன்னிலேருந்து தான் அந்த அந்த அவதாரம் எடுத்து அவள் வந்து இந்த நாளில் தான் வந்து உற்பத்தி பண்ணி எல்லாருக்கும் கொடுத்தாலாம். அதனால் அந்த காய்கறிகள்லாம் உற்பத்தி ஆன நாள் இந்த akshaya tritiya. இது வந்து ஒரு யாருக்கும் சொல்லாத ஒரு விஷயம். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த நாளில் பரசுராமர் 6வது அவதாரமாக அவதரித்த நாள் இந்த akshaya tritiya அன்னைக்கு தான் நம்மளுடைய தச அவதாரத்தில் பரசுராமனுடைய அவதாரம் சுவாமி வந்து இந்த நாளில் தான் அவதாரமாயிருக்கார். அது மட்டும் கிடையாது, ரோகிணி கிருஷ்ணர் வந்து ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தது. இந்த ரோகிணி நட்சமும் அக்ஷய திருதியும் ஒரே நாளில் வரக்கூடியது ஒரு கூடுதல் சிறப்பு. சுவாமியினுடைய அனுகிரகம் நமக்கு எப்பயுமே கிடைக்கும். அதே போல் முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த நாளில் கல்யாணம் பண்ணுறது, சுப விசேஷங்கள்லாம் பண்ணுறது ரொம்ப சிறப்பானது. நாம் என்ன பண்ணுவோம், அதை கத்திரி அப்படின்ற மாதிரி அதை சொல்கிறது உண்டு. அது ஒவ்வொருடைய பழக்க வழக்கங்கள். ஆனால் திருமணங்கள் பண்ணுறது ரொம்ப சிறப்பு. அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த ஷெட் ஜெயின்னு சொல்லுவா இல்லையா, அவெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த நாளில் தான் ரொம்ப விசேஷமாக கொண்டாடுவாள். இந்த பண்டிகை அப்படின்றது அக்ஷய திருதியை நம்ம எப்படி இந்த தீபாவளி, பொங்கல் அப்படிலாம் கொண்டாடுற மாதிரி இந்த ஜெயின் வந்து இந்த பண்டிகையை வந்து ஒரு பண்டிகையாகவே எடுத்து ரொம்ப விசேஷமாக கொடுக்கக்கூடிய, ஏன்னா மகாலட்சுமி அனுகிரகம் இருக்கிறதுனால இந்த பண்டிகை ரொம்ப விசேஷமானது. அதே போல் வீடு கட்டுறது, அந்த மண் அதுக்காக மண் தோன்றதோ, கிணறு வெட்டுறதோ, இதுக்கு வந்து ஒரு அற்புதமான நாள் இந்த akshaya tritiya. அல்ல அல்ல குறையாதது அப்படின்ற மாதிரி அந்த பூமியிலேருந்து அந்த மண்ணை எடுக்க எடுக்க நம்ம என்ன காரணத்துக்கு இப்போ கிணறு நோண்டுறோம் அப்படின்னா மண்ணை எடுக்க எடுக்க நம்ம என்ன நினச்சி நோண்டுறோம், ஜலம் சீக்கிரம் தண்ணி வரணும் அப்படின்னு. அதுபோல் அல்ல அல்ல தண்ணி எப்பயுமே நிரந்தரமாக அந்த கிணத்துல இருக்கும். அதே போல் வீடு கட்டுறோம் அப்படின்னா அந்த நோண்டி நோண்டி அந்த வீடு கட்டிட்டோம் அப்படின்னா மேலே அபிவிருத்தி ஆகிட்டே இருக்கும். அந்த வீட்டில் இருக்கக்கூடியவா அந்த இடம் வந்து சுபிட்சமாக மேலோங்கி இருக்கும் அப்படின்றதுக்காக தான் அந்த நாளில் வந்து செய்கிறது ரொம்ப விசேஷம்னு சொல்கிறது உண்டு. அதே போல் இந்த நாளில் பிரம்மா வந்து இந்த உலகத்தை படைச்சது இந்த நாள் akshaya tritiya அன்னைக்கு தான் இந்த உலகம் அபிவிருத்தி ஆகிறதுக்காக இந்த உலகத்தை படைத்தார் அப்படின்றதும் புராணங்கள் சொல்லக்கூடியது. அதே போல் குருவுக்கு பொன்னன் அப்படின்ற பெயர் உண்டு. அதனால தான் வந்து அன்னைக்கு நம்ம அந்த பொண்ணுலாம் வாங்கணும், பவுன் வாங்கணும் அப்படின்னு நம்ம சொல்கிறது உண்டு. அந்த குருவினுடைய அனுகிரகம் கிடைக்கும். ஏன்னா அவருடைய பேர் பொண்ணுன்றதுனால இந்த நாளில் அதை வாங்கும்போது பொண்ணுக்கு அதிபதியானவர் குரு பகவான். அதனால் அவருடைய அனுகிரகம் கிடைக்கும். அப்போ அந்த அனுகிரகம் கிடைக்கும்போது நல்ல விஷயங்கள் நமக்கு தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கும். அதே போல் சந்திர பகவான் சாப நிவர்த்தி அடைந்த நாள் வந்து akshaya tritiya. இப்போ நம்ம வளர்பிற தேய்பிற அப்படின்னு சொல்கிறது உண்டு. வளர்பிறையில் எந்த ஒரு காரியங்கள் பண்ணாலும் வளர்ந்துட்டே போகும், தேய்பிறையில் போனால் தேயும் அப்படின்னு சொல்கிறது உண்டு. அப்போ நமக்கு வந்து அமாவாசை கழிச்சு நம்ம மூணாவது நாள் வரக்கூடிய akshaya tritiya அன்னைக்கு அதிலிருந்து தான் தேய்பிறை அப்படின்ற ஒரு கணக்கே வருதான்.
அப்போ அந்த சாப நிவர்த்தி ஆகிறது அடைஞ்ச ஒரு நாள் வந்து akshaya tritiya சந்திர பகவானுக்கு. அதனால் அதுவும் ஒரு விசேஷம். அதாவது தோஷங்கள் இருந்தால் நிவர்த்தி ஆகும் அப்படின்றது உண்டு. அதுபோல் அந்த akshaya tritiya பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அக்ஷதை போடுவோம். இந்த பெரியவாள்லாம் வந்து பெரியவாள்கிட்ட போய் எல்லாம் நமஸ்காரம் பண்ணிக்கிறோம், குரு கிட்ட நமஸ்காரம் பண்ணிக்கிறோம். அப்படின்னும் போது நம்ம என்ன பண்ணுவாங்க, அவங்க வந்து நமக்கு ஆசீர்வாதம் பண்ணுவா. பண்ணும்போது இந்த அக்ஷத அரிசி போடுறது உண்டு. அக்ஷதை அப்படின்றதுனால தான் அக்ஷயம் அப்படின்றது akshaya tritiya. அப்படி திருதியை அன்னைக்கு வர்றதுனால அக்ஷயம் அப்படின்னா அல்ல அல்ல குறையாதது, வளரக்கூடியது, மேன்மை அடையிறது அப்படின்றது நிறைய பொருள் உண்டு. அதனால தான் முழு அரிசியை இப்போ இந்த அக்ஷதை பிசையும் போது கூட பார்த்தீங்கன்னா அந்த மஞ்சள், குங்குமம், சொட்டு நெய் இதெல்லாம் விட்டு தான் அந்த அக்ஷதையை பிசையிறது. அதை பிசையும் போது பார்த்தீங்க அப்படின்னா அந்த அரிசி வந்து பின்னம் இல்லாமல் இருக்கணும். அந்த முழு அரிசியாக இருந்தால் தான் மகாலட்சுமி அதில் இருப்பாளாம். அப்போ அந்த அரிசியை நம்மளுடைய சிரசில் போட்டு நமக்கு ஆசீர்வாதம் பண்ணுறா அப்படின்னா மகாலட்சுமி எப்பயுமே நமக்கு வந்து அனுகிரகம் பண்ணுவாள். இந்த பீடைகள்லாம் போகும். எப்பயுமே வந்து நம்ம சொல்லுவோம் இல்லையா, பீடை லட்சுமியாக இருக்குது, இப்போ மூதேவியாக இருக்குது அப்படின்னு சொல்லி. அப்போ நம்ம தலையில் சிரசில் வந்து அந்த லக்ஷ்மி வந்து உட்காந்துட்டானாவா சீதேவியினுடைய அனுகிரகம் கிடைக்கும் அப்படின்றதுனால தான் அந்த காலத்தில் அக்ஷதையை வந்து நம்ம தலையில் போடுறது. அதே மாதிரி கல்யாணத்தில் பொண்ணு மாப்பிள்ளைக்காக போடுறது, 60ஆம் கல்யாணம்னா பெரியவாள்கிட்ட நம்ம நமஸ்காரம் பண்ணும்போது பெரியவா நமக்கு போடக்கூடியது, இதெல்லாம் வந்து அக்ஷயம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த akshaya tritiya அன்னைக்கு உருவானது தான் இந்த அக்ஷதை என்று சொல்லக்கூடிய விஷயங்கள். அதே போல் இந்த குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா அந்த கல்வி அந்த இப்போ சொல்லி கொடுக்குறா இல்லையா, அது அக்ஷரபியாசம்னு சொல்லுவான். அந்த வார்த்தைகள் வந்து முதல் முதல்ல நம்ம குழந்தைக்கு சொல்லி கொடுக்கறது. இப்போ நம்ம வந்து இப்போ இதில் சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி சரஸ்வதி பூஜை அன்னைக்கு குழந்தைகளை சேர்க்கறது ஸ்கூலில் போய் அப்படின்றது அது ஒரு வழக்கமாக இருக்குது. ஏன்னா சரஸ்வதியினுடைய அனுகிரகம் கிடைக்கும், கல்விக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவன்னு சொல்கிறது உண்டு. ஆனால் இப்போ இந்த நாளில் வந்து akshaya tritiya அன்னைக்கு முதல் முதல்ல குழந்தைகளுக்கு எழுதி கொடுக்குறதோ சொல்லி கொடுக்குறதோ சொல்லும்போது இந்த அந்த வார்த்தைகள் வந்து பிசறாமல் நல்லா வந்து சீக்கிரம் சொல்லும். அதே மாதிரி குழந்தை பேச்சு வராத இருக்கக்கூடிய குழந்தைகள் அன்னைக்கு தேன் கொடுக்கறது ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறது சாஸ்திரம் அது இருக்குது. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா மகாலட்சுமியினுடைய தபஸ்வினாலே திருமாலினுடைய நெஞ்சில மகாலட்சுமி அனுகிரகம் பண்ணுறான். அதை வந்து இன்னைக்கு அந்த akshaya tritiya அன்னைக்கு விரதம் இருந்தாலும் எப்பயும் வந்து கணவனுடைய நெஞ்சில நான் இருக்கணும் அப்படின்றதுக்காக விரதம் இருந்த நாள், பெருமாளுக்காக விரதம் இருந்த நாள் இந்த அக்ஷய திருதி. அதனால வந்து மகாலட்சுமியாகவும் பெருமாளுக்காகவும் விரதம் இருக்கிறது ரொம்ப சிறப்பானது. இதனால கணவன் மனைவியினுடைய விரிசல்கள், கருத்து வேறுபாடுகள், இந்த குறைபாடுகள்லாம் நிவர்த்தி ஆண்டு இந்த கணவன் மனைவிகள் அந்யோன்யமாக சந்தோஷமாக நிம்மதியாக இருக்கக்கூடிய ஒரு நாள். இந்த நாளில் நம்ம விரதம் இருக்கிறது ரொம்ப விசேஷம். அதே போல் இந்த நாளில் இறந்தவர்களுக்கு பித்ரு தர்ப்பணம்.
இப்போ இந்த நாளில் ஒருத்தர் வந்து இந்த ஒரு ஒரு திதியிலையும் ஒருத்தர் ஒரு இருக்கிற வாளுக்காக நம்ம முன்னோர்களுக்காக ஸ்ரார்த்தங்கள் பண்ணுறோம், தேவசம்னு சொல்லுவா இல்லையா, அதை பண்ணுறோம். அப்போ இந்த திருதியை இது வரக்கூடிய நாளில் தர்ப்பணம் பண்ணக்கூடிய ஒரு பாக்கியம் யாருக்கோ அவளுக்கெல்லாம் முன்னோர்களுடைய பல தலைமுறைக்கு உண்டான பலன்கள் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது சாஸ்திரங்கள் சொல்கிறது. மகாவிஷ்ணு லக்ஷ்மி தேவியை பிரார்த்தித்து இந்த பெருமாளுடைய ஆலயத்திற்கும், நம்ம மகாலட்சுமி தனியாக இருக்கக்கூடிய ஆலயமாக இருந்தாலும் சரி, பெருமாள் கோவில் இருந்தாலும் சரி, அந்த கோவிலுக்கு போயிட்டு இந்த நாளில் போய் விரதம் இருக்கிறது ரொம்ப விசேஷம். அன்னைக்கு சுவாமி தரிசனம் பண்ணி பிரார்த்தனை பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா எடுத்த காரியங்கள் நமக்கு நிவர்த்தி ஆகும். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா வெங்கடேச பெருமாள், திருப்பதியில் வெங்கடேச பெருமாள் குபேரனிடம் கடன் வாங்கிய நாளும் இந்த நாள் தான். akshaya tritiya அன்னைக்கு தான் குபேரங்கிட்டயே பெருமாள் வந்து கடன் வாங்க, திருமணத்துக்காக கடன் வாங்கியதாக அப்படின்றது ஒரு சாஸ்திரங்கள் சொல்கிறது. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா இந்த நாளில் குபேரன் வந்து இந்த செல்வம் மீண்டும் குறையாமல் இருக்கணும், நிலைத்திருக்கணும் அப்படின்றதுக்காக அந்த எல்லாருக்கும் கொடுக்கக்கூடியவர் குபேரன். அந்த குபேரனே மகாலட்சுமியை நோக்கி விரதம் இருந்தாராம். இந்த லட்சுமி எப்பயுமே எனக்கு குறையாமல் இருக்கணும், செல்வம் எப்பயுமே நிலைத்து இருக்கணும் அப்படின்றதுக்காக விரதம் இருந்த நாளும் இந்த akshaya tritiya அப்படின்னு சொல்கிறது உண்டு. இந்த நாளில் பார்த்தீங்கன்னா மிருத்துஞ்சய அப்படின்னு சொல்லக்கூடிய மிருத்துஞ்சய மந்திரம்னு ஒன்று இருக்குது. அது நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணாவே தெரியும், இல்லைன்னா பெரியவாள்கிட்ட எழுதிக்கலாம் அது. ஏன்னா அந்த ஒரு சீட்டில் அதை எழுதிட்டு மிருத்துஞ்சய மந்திரத்தை வந்து அது ஒரு சீட்டில் எழுதி இந்த நாளில் வந்து எழுதிடணும். akshaya tritiya அன்னைக்கு ஒரு சீட்டில் எழுதி வச்சுக்கணும். எழுதி வச்சுட்டு குழந்தைகள் வந்து ரொம்ப முடியாமல் இருக்கிறது, அதே போல் வந்து ஞாபகம் கம்மியாக இருக்கிறது, அதே போல் அடிக்கடி உடல்நிலைகள் பிணிகள் இருந்துகிட்டே இருக்கிறது, அதே போல் கண் திருஷ்டி இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னா இந்த அதில் எழுதின அந்த சீட்டை தலைமாட்டில் குழந்தைகளுக்கு வைக்கிறோம் அப்படின்னாவே இந்த திஷ்டியெல்லாம் போகும், ஞாபக சக்தி வரும். அதுக்கு முக்கியமானது. ஒரு முக்கியமான தகவல் என்ன அப்படின்னா, ஒரு வீடு விருத்திக்கு வராத இருக்கிறது, எவ்வளோ வந்தாலும் கஷ்டமாகவே இருக்குது அப்படின்னும் போது இந்த சோழி இருக்கு இல்லையா, அந்த காலத்துலலாம் சோழி போடுவோம். இப்போ கூட கடையெல்லாம் கிடைக்கக்கூடியது, கடலில் கிடைக்கும். அதே மாதிரி மருந்து கடையில், நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்கும். அந்த காலத்தில், பழைய காலத்தில் பார்த்தீங்கன்னா சோழி போட்டு விளையாடுறது உண்டு. அந்த சோழி 4 சோழி எடுத்து இந்த akshaya tritiya அன்னைக்கு நம்ம வீட்டுக்கு வெளியில் வெளிப்பக்கம் 4 மூலையிலையும் அதை பூமியில் புதைச்சிட்டோம் அப்படின்னாவே அந்த இடத்துல எப்பயுமே ஐஸ்வர்யம் இருக்கும் அப்படிங்கிறதும் ஒரு சாஸ்திரங்கள் இருக்குது. அதே போல் இந்த நாளில் தொழில் மேன்மை அடையிறதுக்காக, சத்துரு நிவர்த்திக்காக ஹோமங்கள் செய்கிறது, அதே போல் பிராமணாளுக்கு வேதம் படித்தவாளுக்கு தானங்கள் கொடுக்கறது ரொம்ப சிறப்பான இது. அதே போல் அன்னபூரணியே இந்த நாளில் வந்து சிவபெருமானுக்கு அன்னம் கொடுத்ததாக ஐதீகம் இருக்கின்ற காரணத்தினால சிவபெருமானே அம்பாலை நோக்கி பிட்சை எடுத்ததுனால ஓம் நமச்சிவாயா அப்படின்றத ஒரு 108 தடவை இந்த அக்ஷய திருதியில் சொல்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அதே போல் 16 பெருமாள் கோயில் அந்த akshaya tritiya அன்னைக்கு முக்கியமானது. 16 பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று வணங்குவது 33 கோடி தேவர்கள் 48 ரிஷிகளுடைய அனுகிரகம் கிடைக்கும். லோகத்திலே ஒரு பெரிய விஷயம் இந்த akshaya tritiya அன்னைக்கு பெருமாளை தரிசனம் பண்ணுறது ரொம்ப சிறப்பானது. அதே போல் அந்த akshaya tritiya அன்னைக்கு தகப்பனார் தாயார் இல்லாதவா விடிகா தாலே 4:30லேருந்து 6 மணிக்குள்ளே குளிச்சுட்டு swami கிட்ட தீபம் ஏற்றிட்டு எள்ளு தண்ணி முடிஞ்ச வரைக்கும் அவள் பேரை சொல்லலாம். தெரியாதவ மனசில் முன்னோர்களை பிரார்த்தனை பண்ணிட்டு ஒரு தாம்பாள தட்டுலையோ ஒரு கிண்ணத்துலேயோ பித்தளை கிண்ணத்துலேயோ அந்த ஜலத்தை எள்ளுந்தண்ணி ஜலத்தை விட்டுட்டு பிரார்த்தனை பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. அந்த ஜலத்தை கொண்டு போய் செடியிலையோ ஜலத்துலேயோ விட்டுடலாம். இதை நம்ம அன்றைக்கி விட்டோம்னா முன்னோர்களுடைய அனுகிரகம் நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி தொழில் செய்கிறவா தொழில் நல்லா மேன்மை அடையணும், அபிவிருத்தி அடையணும் அப்படின்னா மிருத்துஞ்ச அந்த அன்றைக்கி மிருத்துஞ்ச ஹோமம் அன்றைக்கி பண்ணுறது ரொம்ப விசேஷம். அதை பண்ணோம் அப்படின்னா நல்லது. அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த தொழில் விருத்திக்காக நம்ம வந்து காசை வைக்கக்கூடிய அந்த கல்லாப்பெட்டின்னு சொல்லுவோம் இல்லையா, அதில் காசை வைக்கக்கூடிய இடத்துல ஆலம் இலையில மிருத்துஞ்சாய நமஹா, ஓம் மிருத்துஞ்சாய நமஹா, ஓம் மிருத்துஞ்சாய நமஹா இப்படி ஒரு தடவை, 3 தடவை, 5 தடவை, நம்ம ஒரு தடவையும் எழுதலாம், 3 தடவை எழுதலாம், 5 தடவை எழுதலாம். அந்த செப்பு கம்பி இருந்தால் அதில் எழுதலாம். அப்படி இல்லை அப்படின்னா அந்த நார்த்த முள்ளுன்னு சொல்லுவோம், அந்த இருந்ததுன்னா அந்த முள்ளால், ஏன்னா இரும்பால் எழுதக்கூடாது, ஆல இலை ஒன்று பிரச்சனை வந்து அதில் இப்போ நான் சொன்ன அந்த மந்திரத்தை எழுதி அந்த நம்ம பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சுட்டோம்னா அந்த இடத்துல தொழில் நல்லா விருத்திக்கு வரும், வியாபாரங்கள் பெருகும். அதேமாதிரி பிரம்ம முகூர்த்தத்தில் குளிக்கிறது தான் அன்றைக்கி ரொம்ப விசேஷமானது. சாதாரணமாக 6 மணி சூரிய உதயத்துக்குள்ளே குளிச்சுட்டு அதே மாதிரி பூஜை அறையில் தீபம் ஏற்றி நம்ம வணங்குறது ரொம்ப நல்லது. அதே போல் வெள்ளி, அந்த நம்ம வந்து பவுனு வெள்ளி வாங்குறது ரொம்ப நல்லது. முடியாதவா அப்படி என்ன பண்ணுறது அப்படின்னா அன்றைக்கி வசம்பு, உப்பு, அரிசி, பருப்பு, அதே போல் மஞ்சள் வஸ்திரம், அது ஜாக்கெட்டோ புடவையோ வேஷ்டியோ துண்டோ சட்டையோ இதில் ஏதாவது ஒரு வஸ்திரங்களோ ஏதாவது ஒன்று வாங்கி இதெல்லாம் swami கிட்ட வச்சு இப்போ ஒரு தீபாரணை பண்ணி நமஸ்காரம் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. அப்படி பண்ணும்போது அந்த இடத்துல மகாலட்சுமி எப்பயுமே குடியிருப்பா அப்படின்றது சாஸ்திரங்கள் சொல்கிறது.
அதனால் இந்த akshaya tritiya அன்னைக்கு ஒவ்வொருவரும் ஒவ்வொரு முறையாக இந்தந்த இதெல்லாம் செய்யணும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தால் கூட, அதில் தெரிஞ்சவாள நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருந்தாலும் தெரியாதவாளுக்கு நான் சொல்லக்கூடிய இதில் ஒரு சில விஷயங்கள் தெரியாத விஷயங்கள் இருக்கும். இதை நம்ம பின்பற்றி நடக்கிறோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் தானங்கள் கொடுக்கறது நல்லது. கொஞ்சம் செல்வந்தராக இருக்கிறவா பொன் தானம் கொடுக்கலாம். அதாவது கல்யாணம் ஆகிறவாளுக்கு ஒரு திருமங்கல்யம் வாங்கி கொடுக்கலாம். அதே மாதிரி வெள்ளி பொருட்கள் ஏதாவது வாங்கி கொடுக்கலாம். முடியாதவாளுக்கு ரொம்ப ஏழை முடியாதவா பெரியோர்கள் அவளுக்கெல்லாம் வந்து குடை வாங்கி கொடுக்கலாம், விசிறி வாங்கி கொடுக்கலாம், பாதரட்சை அதாவது காலணிகள் காலில் அணியக்கூடிய செருப்பு வாங்கி கொடுக்கறது ரொம்ப நல்லது. ஏன்னா அதே போல் இந்த சித்திரை மாதம் இந்த கத்திரியில் அது வரக்கூடியதுனால நீர்மோர், பானகம், அதே போல் வந்து ஆகாரம் அன்னதானம் கொடுக்கலாம், தயிர் சாதம் கொடுக்கலாம். அதே போல் நம்மளால் முடிஞ்ச வஸ்திரங்கள், மஞ்ச வஸ்திரங்கள் கொடுக்கறது ரொம்ப விசேஷம். போர்வை வாங்கி கொடுக்கலாம். படுக்கிறதுக்கு பெரியவாளுக்கு, ஏழைகளுக்கு, முடியாதவாளுக்கு, நலிந்தோர்களுக்கு வந்து பாய் வாங்கி கொடுக்கலாம். இதெல்லாம் நம்ம வந்து கொடுக்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா லட்சுமி கடாட்சம் அதிகமாக இருக்கும். எப்பயுமே வந்து மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடித்தது தானங்கள் வந்து மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த தானங்கள்லாம் நம்ம பண்ணும்போது நமக்கு ரொம்ப நல்லது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு முடியாதவ உப்புனாச்சும் வாங்கின்னு வந்து அதை swami கிட்ட வச்சுருந்து ஒரு தீபாரணை பண்ணி நமஸ்காரம் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு எப்பயுமே ஒரு நல்லது நடக்கும். அதனால் அந்த akshaya tritiya ரொம்ப விசேஷமானது. எல்லா தெய்வத்தினுடைய அனுகிரகமும் கிடைக்கும், குல தெய்வத்தினுடைய அனுகிரகம் ரொம்ப கிடைக்கும். அதனால் மகாலட்சுமியினுடைய பரிபூரண அனுகிரகமும் அஷ்ட ஐஸ்வர்யங்கள் கிடைப்பதற்கும் இந்த akshaya tritiya அன்னைக்கு நம்மளால் முடிஞ்ச நான் சொன்ன அந்த விஷயங்களை கடைபிடிச்சு செஞ்சிங்க அப்படின்னா வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு சிறப்பான நல்லது நடக்கும். நல்லதே நடக்கட்டும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஜெய் பகவதி. கோட்டை பகவதி பீடம், பகவதி சுவாமிகள்.